அன்பின் பிதாவே, அடைக்கலநாதரே, இந்த காலை பொழுதுக்காக உம்மை போற்றுகிறேன், புகழ்கின்றேன், ஆராதிக்கின்றேன், மகிமைப்படுத்துகிறேன் தகப்பனே. இதோ திரு இருதய ஆண்டவரின் மகிமையான மகிழ்ச்சியான இந்த ஜூன் மாதத்திலே இதோ திரு இருதய ஆண்டவரின் திரு இதயத்திலே இதோ கத்தோலிக்க திருச்சபையை அர்ப்பணிக்கிறேன், பாப்பரசரை அர்ப்பணிக்கிறேன், கர்தினால்மார்களை அர்ப்பணிக்கிறேன், குருக்களை அர்ப்பணிக்கிறேன், கன்னியர்களை அர்ப்பணிக்கிறேன், குரு மடங்களை அர்ப்பணிக்கிறேன், கன்னியர் மடங்களை அர்ப்பணிக்கிறேன். இதோ இவர்கள் பணி செய்கின்ற கல்லூரிகளையும் பள்ளிகளையும் மருத்துவமனைகளையும் அர்ப்பணிக்கிறேன். முக்கியமாக அனைத்து பங்கு குருக்களை இந்த வேளையிலே உமது திரு இதயத்திலே அர்ப்பணிக்கிறேன். உதவி பங்கு தந்தைகளையும் உமது திரு இதயத்திலே அர்ப்பணிக்கிறேன். இதோ ஒவ்வொரு பங்கில் உள்ள கத்தோலிக்க மக்களையும் அந்த கத்தோலிக்க மக்களின் குடும்பங்களையும் இதோ இந்த வேளையிலே உமது திரு இதயத்திலே அர்ப்பணிக்கிறேன். இதோ பங்கு தளத்திலே நடைபெறுகின்ற இறை பணிகள் சிறக்கவும் கட்டிட பணிகளுக்கு பண உதவி பொருளுதவி கிடைக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே கெஞ்சி மன்றாடுகிறேன் அப்பா. அந்த இறை பணிகளை உமது திரு இதயத்திலே அர்ப்பணிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பங்கு தந்தைக்கும் நீரே பக்கபலமாய் துணையாய் இருந்து அவர்களுக்கு அனைத்து இறை பணிகள் வெற்றியை கொடுக்கும்படியாக நாளை கெஞ்சி மன்றாடுகிற ராஜா. முக்கியமாக உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க தியான இல்லங்களை உமது திரு இதயத்திலே அர்ப்பணிக்கிறேன்ப்பா. அதில் பணி செய்கின்ற குருக்களையும் கன்னியர்களையும் சகோதர சகோதரிகளையும் நான் அர்ப்பணிக்கிறேன் ராஜா. இதோ இந்திய தேசத்தை அர்ப்பணிக்கிறேன் அப்பா. இதோ 5 கண்டத்தை அர்ப்பணிக்கிறேன் ராஜா. இதோ உமது திரு இருதய படம் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் நான் அர்ப்பணிக்கிறேன் தகப்பனே. இந்த திரு இருதய ஆண்டவரின் படத்தை இல்லாத இல்லங்களில் வைக்கும்படியான ஞானத்தையும் கடவுள் பயத்தையும் அந்த மக்களுக்கு கொடுக்கும்படியாக கெஞ்சி மன்றாடுகிற ராஜா. அப்பா, ஒவ்வொரு இல்லத்திலே நீரே இந்த திரு இருதய ஆண்டவர் படத்தின் வழியாக உயிரோடு இருந்து நீர் அவர்களோடு அவர்களை நீர் வழி நடத்துகிறீர் என்பதை ஒவ்வொரு இல்லத்தில் உள்ள நபர்களையும் உணரச் செய்யும்படியாக கெஞ்சி மன்றாடுகிற ராஜா. நீர் இந்நாள் மட்டும் ஒவ்வொரு மக்களுக்கும் செய்து வருகின்ற அனைத்து நன்மையான காரியங்களுக்காக நன்றி கூறுகிறேன் தகப்பனே. உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து மகிமைப்படுத்துகிறேன் தகப்பனே. ஆமேன்.